வணக்கம். இந்த தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகேயன், அப்பா பேர் கிருஷ்ணன், அம்மா பேர் முத்துலட்சுமி, சகோதரன் கௌதம் தம்பி ஒன்றுங்க. இவங்க வந்து ஜாதி வந்து படையாச்சிங்க, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. குலதெய்வம் சீதாதேவி. படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. மார்க்கெட்டிங் டாடா ஸ்டீலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கம்பெனி நேம் வந்து விஎன்சி ஸ்டீல். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபா சேலரி, சொந்த வீடு, போக்கியம் 5 லட்சத்துக்கு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புங்கிறது தம்பி இப்படித்தான் இருக்கா. அப்படி ஜாதக அமைப்பு பார்க்கலாம். 91 9/11/1991 பிறந்திருக்காங்க. 3:35 AM, உடுமலைப்பேட்டைங்க ஒரு பிறந்த இடம். விருச்சிகம், கேட்டை நட்சத்திரம், பாதம் 3, ரெண்டாவது பாதம், கன்னி லக்கணம். ஜாதக அமைப்பு பாருங்கள். இதுதான் ஜாதக அமைப்பில் வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டங்க. இதில் வந்து லக்னத்தில் சுக்கிரன், 2ல் செவ்வாய் சூரியன், இது 2ல் பரிகார செவ்வாய். இவங்க ப்ரூஃபெல்லாம் கொடுத்து இதுதான் பயோடேட்டா பாருங்கள். இவங்க ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வன்னியர் சமுதாய வரன் இருந்தால், பரிகார செவ்வாயில் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா பொருந்திய வரனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன்.